உங்கள் வியாபாரத்தை வளர்த்திடுங்கள் சொத்து மீதான லோனுடன். இன்றே டவுன்லோட் செய்வீர் ஈக்விட்டாஸ் பேங்கின் செல்ஃபி லோன்ஸ் ஆப்.
அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் சிறப்பு பரிசு. எங்கள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் மாட்ட புடி கொம்பன் பா, கொம்பாதி கொம்பன் ராப்பூசல் மாடப்பா மலாரார் மாடப்பா மலார். அட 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 அட, சுத்திடா சுத்திடா குத்திடா ராப்பூசல் விஜயபாஸ்கர் எங்க ராப்பூசல் விஜயபாஸ்கர் மலாரார் மாடு. அட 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 அருமை அருமை அருமை.
தெரிவித்துக் கொண்டு அவர்களுடன் வருகை புரிந்த அனைவரையும் வருக வருக என கிராமத்தின் சார்பாக வரவேற்கிறோம்.
மாடு டி வளவனூர் PK ராகுல் பிரதேஷ் மாடியா. எங்க எப்பா மாடு அவுத்தாச்சா? ஏ இரு இரு ஆயிடா ஆயிடா மார்க்கெட் அந்த மாட்டுக்கு ஒரு அண்டா கூட அமைச்சருங்க. எப்பா தமிழகத்தின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பெரிய சூரியூர் கிராமத்தின் சார்பாகவும் தமிழகத்தின் ஒட்டுமொத்த jallikattu பார்வையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், மாட்டின் உரிமையாளர் அனைவர் சார்பாக வருக வருக என வரவேற்று அவருக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறார். அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் சிறப்பு பரிசு. எங்கள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் மாட்ட புடி கொம்பன் பா, கொம்பாதி கொம்பன் ராப்பூசல் மாடப்பா மலாரார் மாடப்பா மலார். அட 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 சுத்திடா சுத்திடா குத்திடா ராப்பூசல் விஜயபாஸ்கர் எங்க ராப்பூசல் விஜயபாஸ்கர் மலாரார் மாடு. அட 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 அருமை அருமை அருமை. அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் சிறப்பு பரிசு. எங்கள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் மாட்ட புடி கொம்பன் பா, கொம்பாதி கொம்பன் ராப்பூசல் மாடப்பா மலாரார் மாடப்பா மலார். அட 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 சுத்திடா சுத்திடா குத்திடா ராப்பூசல் விஜயபாஸ்கர் எங்க ராப்பூசல் விஜயபாஸ்கர் மலாரார் மாடு. அட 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 அருமை அருமை அருமை. கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பரிசு கொடுக்கிறாரு. அவர் ஒரு மாடை பாஞ்சதை ரசிச்சு பார்த்தாரு.
உங்கள் வியாபாரத்தை வளர்த்திடுங்கள் சொத்து மீதான லோனுடன். இன்றே டவுன்லோட் செய்வீர் ஈக்விட்டாஸ் பேங்கின் செல்ஃபி லோன்ஸ் ஆப்.